ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னா, இன்றைக்கி வந்து இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். நானும் யூடியூப்பில் பார்த்துருக்கேன், நிறைய பேர் நிறைய மாடலில் செஞ்சுருக்காங்க. எனக்கு அதில் ஈஸியாக என்னோடய டேஸ்ட்டுக்கு எங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இந்த டிஷ்ஷை வந்து என்னோடய ஸ்டைலில் ரெடி பண்ணால் சூப்பராக வந்தது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி பார்த்துட்டு செஞ்சு கொடுங்க உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா அதான் நல்லா இருந்ததுனால உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு வீடியோவாக எடுத்துட்டேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டோம். எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான், அதுதான் விட்டுருக்கேன். நீங்களும் உங்களுக்கு என்ன உங்கள் வீட்டில் எண்ணெய் இருக்கோ அதையே விட்டுக்குங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானோடனே நம்ம வந்து தாளிப்புக்கு தேவையான மசாலாலாம் போட்டுடலாம். இது வந்து ரெண்டு துண்டோ இல்லை ஒரு துண்டோ பட்டை. இது வந்து 4 பேருக்கு தேவையான அளவுக்கு தான் செய்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 4-5 லவங்கம், அதான் கிராம்புன்னு சொல்லுவாங்கள்ல அது, அதையும் சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த நான்வெஜ் ஸ்டைலில் இருக்கும் இந்த குழம்பு, அந்த சாப்பிட்றது வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இந்த மசாலாலாம் சேர்த்தேன். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து பிடிக்கலைன்னா கடுகும் கொஞ்சம் சோம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பட்டை, கிராம்பு, அதை லவங்கம் அது சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலையும் சேர்த்துட்றேன். இது வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அதுவுமே வாசனைக்காகத்தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. ஒரு இலையை வந்து பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம அடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து எப்பவுமே பொரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இது காலையில் டிஃபனுக்கு செஞ்சேன், அதை தான் நான் வீடியோவாக எடுத்தேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அது வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெருசு பெருசாக நீட் நீட்டமாக போட்டோம்னாக்கா அது அந்தளவுக்கு வதங்காது சீக்கிரம். நம்ம ஒவ்வொரு குழம்புக்குன்னு ஒவ்வொரு அளவு வெங்காயம் வதக்கினோம்னாக்கா அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் இது ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். ரொம்ப ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து தக்காளி குருமா தான் செய்ய போகிறோம். என்ன ரெசிபின்னே ஃபஸ்ட்டு நான் சொல்லலை, இப்போ தான் நான் சொல்கிறேன். இது வந்து தக்காளி குருமா. இப்போ நம்ம ஒரு 4 தக்காளி அளவுக்கு நான் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த தக்காளி கூட நம்ம ஒரு 2 பொருள் 3 பொருள் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு 4-5 பூண்டு பல், அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி. இது வந்து இதோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். இந்த தக்காளி குருமா நல்லாயிருக்கும். குருமானாவே தேங்காய் தான், அதனால் தேங்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம்.
விருப்பப்பட்டவங்க சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். இப்போது கரெக்டாக ஒரு அரை மூடி அளவு தேங்காய் நான் வந்து துருவி டப்பாவில் போட்டு முன்னாடி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதனால தான் டப்பாவில் இருக்குது. அதுக்கப்புறம் துருவின தேங்காய் சேர்த்துட்டோம். இப்போ அதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே இந்த வெங்காயத்தை வந்து நம்ம சிம்மில் வச்சுருந்தோம், நல்லா வதங்குச்சு இல்லையா? ஏன்னா நம்ம அந்த தக்காளி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஊற்றி சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் முன்னாடியே அரைச்சி வச்சுட்டு நீங்கள் இதெல்லாம் வதக்காதீங்க. இது வதங்கும் போதே நீங்கள் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குங்க, கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இது இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை தான் வந்து நம்ம இந்த வெங்காயத்தோடு சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மிளகாத்தூள் கலரை விட இந்த தக்காளியோட கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குருமாவுக்கு. நம்ம எந்த கலருமே போட்டிருக்க மாட்டோம், ஆனால் நம்ம கலர் பொடி சேர்த்தா மாதிரி இருக்கும் இந்த குருமா. அந்த தக்காளியோட கலர் வந்து நம்ம அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு இயற்கையாகவே நல்ல ஒரு நல்ல ரெட்டிஷாக ஒரு காஷ்மீரி சில்லி போடுற கலர் வந்துடும், நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நம்ம அந்த தக்காளி குருமானாவே தக்காளியோட புளிப்பு அதில் இருக்கும். அந்த ஒரு சின்ன புளிப்பு தான் நம்ம தோசை வந்து ஃப்ரெஷ் மாவு இருக்குல்ல, அரைச்சி வச்ச அடுத்த நாள் அந்த இட்லியோ அந்த மாவில் செஞ்ச தோசைக்கு இந்த குருமா வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு குருமா தான், ஆனால் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நானே யூடியூப் பார்த்தேன், பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன், அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நல்லா இருக்கும். ஆனால் இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். இப்போ இது கொஞ்சம் இந்த பச்சையாக அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த தக்காளி இஞ்சி பூண்டு தேங்காய்லாம், அது ஒரு நிமிஷம் வந்து நம்ம பெரிய தீயில வச்சு ஹையில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் அது வதங்கும் போது அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் ஒவ்வொரு விஷயமுமே சமையலில் வந்து நம்ம எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு அதோட ருசி வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும். உலகமே அழியிற காலகட்டம் போனாலும் அழிஞ்சாலும் புதுசாக உலகம் உருவாகினாலும் சமையல் வந்து என்றைக்குமே மாறாது. அதே வெங்காயம் தக்காளி மிளகாத்தூள் இஞ்சி பூண்டு அந்த மசாலா வகைகள் இதெல்லாம் அடுத்த யுகங்கள் ஆனாலும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் சமையல் வீடியோவுக்கு அழிவே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ என்ன வந்து காரம் நம்ம சேர்த்துக்கிறோன்னா, நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை தான் சேர்த்துருக்குறேன். அதுவே போதும் நமக்கு. அப்படி குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா எப்போவுமே 1:1, அதாவது ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அது அந்த அளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வந்து எவரெஸ்ட் பிராண்டில் கரம் மசாலா வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து எங்கள் சமையலில் நாங்கள் நிறைய சேர்த்துப்போம் கரம் மசாலாவை. அதை தான் வந்து இதோடு சேர்த்துடுறேன். இது எல்லாமே நம்ம கொஞ்சம் அந்த எண்ணெயிலே வதங்குது இல்லையா அந்த மசாலா, அதிலே நல்லா வதங்கட்டும்.
இப்போ நல்லா தண்ணி கொஞ்சம் லிக்யூடாகவே விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து தண்ணியாக நீங்கள் வச்சிங்கன்னா அது கொதித்து வரும்போது கொஞ்சம் திக்காக ஆகும். ஏன்னா அரைச்சி விட்டுக்கிறோம் இல்லையா தேங்காய், அதனால் இப்போ இது வந்து ரொம்ப திக்காக இருக்குது. அதில் இது வந்து தண்ணியாக தான் இருக்கணும். இது வந்து 4 பேர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இது வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 3 நிமிஷம் நல்லா ஹையில் கொதிக்க வச்சுடுங்க. ஹையில் கொதிக்க வச்சிங்கன்னா அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போயிடும். இப்படி மூடி வச்சு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து முக்கால்வாசி கொதிச்சிச்சு இந்த தக்காளி குருமா. இதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு 3 நிமிஷம் மீடியமான தீயில வச்சுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா கொதித்து வந்துடும். இப்போயே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சோம்னாக்கா குருமா வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது தடவை மூடி வச்சு திறந்துட்டோம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா. பார்த்தா இப்போ தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து அது நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும். ரொம்ப திக்காலாம் இந்த குருமா இருக்காது, கொஞ்சம் வாட்ரியாக தான் இருக்கும். நம்ம ஹோட்டல்லெல்லாம் கொடுக்குறாங்கல்ல தண்ணி குருமான்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது தக்காளி குருமாவே நான் வாங்கி சாப்பிட்ருக்குறேன், அந்த மாதிரி தான் இருக்கும். இது தக்காளி குருமா தான். என்னோடய ஸ்டைலில் நான் எனக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். பார்த்துங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து குருமா ரெடி. இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கொத்தமல்லி, எங்கள் வீட்டில் கொத்தமல்லி இருந்ததுன்னு போட்டேன். உங்கள் வீட்டில் புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி குருமா வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, அதுக்கப்புறம் பரோட்டா கூட நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து இட்லி நல்லா சுட சுட இட்லியோடு அந்த குருமா சேர்த்து நான் சாப்பிட போகிறேன். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என்னோடய சேனலை. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறேன். அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க. Okay, bye, thank you. வாங்க இட்லி சாப்பிட்லாம். இப்படி சூப்பராக இருக்கா? அந்த ஒயிட் கலர் இட்லிக்கும் அந்த தக்காளி குருமாவுக்கும் கலர் பார்த்திங்கன்னா அப்படியே நிலா மாதிரி இருக்குது இட்லி. அந்த குழம்பு ஊற்றுனோன்னே உண்மையிலே டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye, thank you.